Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to my channel Daily Vlog by Fathima. எல்லாருமே எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நாங்களும் இங்கே அல்ஹம்துலில்லாஹ் எல்லாருமே நல்லாயிருக்கோம். இன்றைக்கி Hubby வந்ததுக்கப்புறம் யூஸ்வலான ஒரு டேயோட vlog தான். ஸோ வாங்க பார்க்கலாம்.
ஹேய் பேபி, என்ன ஜூஸ் சாப்பிட்டுட்டு இருக்க புள்ளி இருக்கு. இன்னைக்கு என்ன சமையல் செஞ்ச? ஏன் சொல்ல முடியுமா என்ன சமையல் செஞ்சேன்னு சொல்லிட்டு?
சமையலும் முடிஞ்சிருச்சு, க்ளீனிங்கும் முடிஞ்சிருச்சு.
பாருங்க இங்க என்ன சமையல்.
இன்னைக்கு எல்லாமே
அம்மாடி, என்ன இது?
இறால்
இறாலு யாருக்கு பிடிக்கும்?
இறால் தொக்கு.
ஓகே, மீன் தொக்கு, மீனானோ தொக்கு,
மீன் குழம்பு, மாங்காய்லாம் போட்டு மீன் ஆனோம், சென்னாவர மீன் ஆனோம், fish fry, rice, white rice.
right, fish fry, rice
இதில் ரைஸ் எப்படி வந்திருக்கு பார்த்தீங்களா?
நல்லா இருக்கு. இதெல்லாம் என்ன எனக்காக ஸ்பெஷலாக செஞ்ச மாதிரி தெரியுது.
ஆமாம், உங்களுக்காக தான். இப்படி கோச்சிட்டு உட்காந்துருக்காங்க.
நெக்ஸ்ட்டு ஜூஸ் நான் ஒன்றையும் குடிச்சிக்கிட்டு இருக்கேன், நீ குடிக்காமல் இருக்க, கோவத்தில் இருக்கியோ?
நீ குடிப்பீங்கன்னு நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
ஓஹோ அப்படியா? அதுக்கே உன் கண்ணை யாரும் சவந்து இருக்கு.
ம்,
நான் அரைஞ்ச அரையா
என்ன நான் பேசுகிறாங்க பாருங்க.
முடிச்சிட்டேன்.
நான் சமைச்சேன்னு இப்போ தான் சொன்னேன்.
கிச்சனையும் க்ளீன் பண்ணிட்டேன். இந்த சமைச்ச இடத்த எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிட்டேன். எப்படி நீட்டாக இருக்கா?
சாப்பிடுவோமா?
சாப்பிடுவோம் வாங்க, போய் சாப்பிடுவோம்.
என்ன நம்பாதீங்க, என் விருப்பத்துக்கு மரியாதை கொடுங்க. எனக்கு இப்ப கல்யாணம் வேண்டாம். இது எப்ப பண்ணிப்பியா? எப்ப தோணுதோ அப்ப பண்ணிக்கிறேன்.
சரியான சூப்பராக இருக்கு.
Few moments later. Many hours later.
பசங்க எல்லோரும் ஸ்கூலுக்கு கிளம்புனதுக்கப்புறம் அப்படியே பொறுமையாக சமைச்சி ரசித்து ருசித்து சாப்பிட்டுட்டு அந்த அதோடு சேர்த்து ஒரு பழைய படத்தையும் உட்காந்து பார்த்தோம். ஸோ பார்த்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து இப்போ வந்து மாமியார் வீட்டுக்கு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ அவங்களுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுட்டு கிளம்பிக்கிட்டே இருக்கேன். குட்டீஸுமே வந்து ஸ்கூல்லேருந்து வந்துடுவாங்க. வந்ததுக்கப்புறம் அவங்கள விட்டுட்டு ஸோ நாங்கள் மட்டும்தான் கிளம்பலான்னு இருக்கோம். அடுத்தடுத்து போகும்போது கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்ட்டு. Hubby வந்து எப்பயுமே ஃபஸ்ட்டு கிளம்பிடுவாங்க, நான் கிளம்ப தான் கொஞ்சம் லேட் ஆகும். ஸோ என்றைக்குமே வந்து அவங்க சீக்கிரம் கிளம்பிட்டாங்க. பாய்ஸுக்கு என்னப்பா ஒரு பேண்ட்டு அண்ட் டிஷர்ட்டை போட்டோமா, அப்படியே தலையை லேசாக அப்படியே சீச்சு விட்டு சீவுனோமா அப்படியே கிளம்பிடுவாங்க. ஸோ நமக்கு தான் ஊறப்பட்ட வேலையாக இருக்கும். அதோட வந்துட்டு நான் தான் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக வந்து கிளம்பிகிட்ருக்கேன். உங்கள் வீட்டில் யார் ஃபஸ்ட்டு கிளம்புவா அப்படின்றத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். படிக்கும்போது இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். லாஸ்ட் வீடியோவில் வந்த கமெண்ட்ஸ்லாம் வந்துட்டு ரொம்பவே படிக்க இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. அதில் வந்துட்டு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்துட்டு இப்போ தான் நீங்கள் ரொம்ப ஸ்மைலியாக இருக்கீங்க, இப்போ தான் நீங்கள் ரொம்ப சந்தோஷமாக தெரியுறீங்கன்னு வந்துட்டு உங்கள் ஃபேஸில் வந்து 1000 வால்ட்டு பல்ப் எரியிற மாதிரி இருக்குது அப்படின்லாம் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஸோ அது என்னமோ 100க்கு 100 உண்மை தான், 100க்கு 200 உண்மைன்னு கூட சொல்லலாம். Hubby பக்கத்தில் இருக்கும்போது எந்த ஒரு இதுவும் தெரியாது. ஏதாவது சிரிக்க வச்சுட்டே இருப்பாங்க, ஏதாவது வந்து கவுண்டர் கொடுப்பாங்க. ஸோ இப்போ கூட ஸ்டார்டிங்கில் பார்த்தா மாதிரி தான் ரொம்பவே ஜாலியாக போயிட்டுருக்கும் லைஃப். அதுவே வந்துட்டு அவங்க கிளம்பிட்டாங்க அப்படின்னாக்கா அது ஏதோ லோன்லியாக இருக்க மாதிரியும், எத்தனையோ சொந்தம் வந்து பக்கத்தில் இருந்தாலும் அந்த ஒரு பந்தம் பக்கத்தில் இல்லை அப்படிங்கும்போது அது எவ்வளோ விஷயங்களை மிஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. அந்த ஸ்மைலுங்கிறது ஆட்டோமேட்டிக்காக நம்ம ஃபேஸ்லேருந்து போயிடுற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது. அது எனக்கே வந்து நல்லா தெரியுது. ஸோ அது முன்னாடி வீடியோஸ் பார்க்கும்போதும் இப்போ உள்ள வீடியோஸ் பார்க்கும்போதும் இன்ஷா அல்லாஹ் கூடி இருந்தால் நல்லா தான் இருக்கும். பட் அந்த மாதிரி நம்ம லைஃப் அமையலையே, என்ன பண்ணுறது அப்படி சொல்லிட்டு அதை அக்செப்ட் பண்ணிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான். இன்ஷா அல்லாஹ் ஒரு நாள் அமையும் அப்படின்ட்டு நம்புகிறேன். நீங்களும் வந்து எங்களுக்காக துவா செய்யுங்க. அவங்க லைஃப்பையும் நீங்கள் ஜாலியாக ஹாப்பியாக இருங்க. ஸோ ஃபைனலி வந்துட்டு ரெண்டு பேருமே சேர்ந்து கப்புலாக ரொம்ப நாள் கழித்து கிளம்பியாச்சு மாமியார் வீட்டுக்கு. பசங்களுக்கும் சாப்பாடெலாம் வச்சு கொடுத்துட்டு கிளம்பியாச்சு. அந்த டைம் வந்து சகீமுக்கு எல்லாமே எக்ஸாம் இருந்துச்சு. அவன்லாம் வந்துட்டு டியூஷன் போகணும், இப்போ கிளம்பி போகணும், அத்தா கூட்டிகிட்டு போயிடுவாங்க. கிளம்பி வெளில வந்ததுக்கப்புறம் தான் ஒரு ஞாபகம் வந்துச்சு. ஆமாம், நம்ம வந்து ரெட் கலரில் உள்ளே இருக்கோம் இல்லையா, அந்த கொய்யாப்பழம், குட்டி கொய்யாப்பழம் வந்து பழுத்து இருந்துச்சு. அதை வந்து பறித்து வச்சுருந்தேன். எங்கள் மாமாவுக்கு வந்து வீட்டில் காய்ச்ச இந்த கொய்யாப்பழம்லாம் ரொம்ப பிடிக்கும். அது வந்து ஞாபகம் வந்துச்சு, உடனே போயிட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஸோ அதுதான் வந்து காய்ச்சி இருந்துச்சு. நான் வந்து ஹப்பிக்காக பிச்சு வச்சுருந்தேன். சரி ஹப்பிக்கு கூட அப்புறமா வேறு பிரித்து கொடுத்துக்கலாம், ஸோ இதை எடுத்துகிட்டு போயிடுவோம் அப்படின்ட்டு அதையும் எடுத்துகிட்டு அப்படியே வந்து நாங்கள் போயிட்டே இருந்தோம்.
A few moments later.
அப்புறம் போகிற வழியில் சண்முக விலாஸில் வந்து ஸ்வீட் அண்ட் மிச்சர் அதெல்லாமே வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்திருந்தோம். எங்களோட ஃபேவரட்டான ஸ்வீட் ஷாப் அப்படின்னாக்கா அது வந்து சிதம்பரத்தில் வந்து சண்முக விலாஸ் தான். அது என்னமோ இங்கே தான் வந்து ஸ்வீட் வந்து அவ்வளோ நல்லா இருக்கா மாதிரி இருக்கும். நீங்களும் சிதம்பரமாக உங்களுக்கும் பிடிக்குமான்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். டேஸ்ட்டு பண்ணி பார்த்துக்கிட்டே வந்து ஸ்வீட்டை வாங்கி முடிச்சுட்டு அப்படியே வந்து கிளம்பியாச்சு.
Hubby வந்து எங்கள் மாமாவோட பேசிகிட்டு இருக்காங்க. அதாவது அவங்க அத்தா கூட உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. நீங்கள் தான் வந்துட்டு நாங்கள் ஈவினிங்லேருந்து நைட் வரைக்கும் இருந்தோம். டின்னர் வந்து இங்கே முடிச்சுட்டு ஸோ அதுக்கப்புறம் அப்படியே வந்து பொறுமையாக கிளம்பிட்டோம். பசங்களை வந்து வீட்டில் பார்த்துக்க சொல்லியாச்சு. அண்ணன் வீட்டில் வந்து இருப்பாங்க. ஸோ டியூஷன் முடிச்சுட்டு ஸோ அதோட வந்துட்டு வீட்டுக்கு போயாச்சு.
The next day.
அதோடு இது வந்து அடுத்த நாள் வந்து அப்படியே கடலூர் வந்து கிளம்பி வந்துட்டோம். காலையிலேயே பசங்களும் ஸ்கூலுக்கு போயிட்டாங்க. ஏன்னா வந்து லீவ் போட முடியாது இல்லையா, எல்லாத்துக்குமே அந்த டைம் வந்து எக்ஸாம் நடந்துகிட்டு இருந்துச்சு. அதனால் வந்துட்டு நானும் Hubby மட்டும்தான். இங்கே ஒரு வேலையும் கூட எங்களுக்கு கடலூரில். அதை முடிச்சுட்டு அப்படியே இங்கே ஒரு மால் இருக்கு இல்லையா, ஸோ இங்கே வந்தாச்சு. இது வந்து சரியாக ஒரு 1:30 மணி இருக்கும் லன்ச்சு டைமும். எங்கே போகலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தோம். ஸோ இந்த மாலில் வந்து KFC இருக்குது, அங்கே போய்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்தாச்சு. நாங்கள் வந்தப்போ பாருங்கள், அந்த டைம் வந்து க்ரௌடே இல்லாமல் இருந்துச்சு இந்த இடத்துல. ஏன்னா லஞ்சுக்காக வந்திருந்தோம். இந்த கடலூரில் இருக்கிற இந்த மால் வந்து ஒரு குட்டியான மால் தான். ஆனால் வந்துட்டு எல்லாமே அங்கே இருக்க மாதிரி இருக்குது. ஒரு டே ஃபுல்லாக டைம் ஸ்பெண்ட் பண்ணோன்னா கூட இங்கே ஸ்பெண்ட் பண்ணலாம் போல் இருக்குது. நம்ம சிதம்பரத்தில் வந்து இந்த மாதிரி ஒரு மால் இல்லையே அப்படின்ட்டு ரொம்ப மிஸ்ஸிங்காக இருந்துச்சு, ஃபீலிங்காக இருந்துச்சு. பட் ஓகே, ஒரு மணி நேரம் ட்ராவல் பண்ணி வந்தாலும் ஓகே, இங்கே ஒரு இந்த மால் ஒரு KFCயாவது இருக்கே, ட்ரெண்ட்ஸ் இருக்கே அப்படின்ட்டு மேக்ஸும் இருக்குது. இதுக்கு மேலே என்ன வேணும், இது போதும் நமக்கு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஜாலியாயாச்சு. இந்த மால் கூட இல்லைன்னா எவ்வளோ ஃபீல் இருக்கும், அப்படி தான் ரொம்ப ஃபீலாக இருந்துச்சு. இது வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் ஹாப்பி தான், கொஞ்சோன்னு இல்லை ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. என்ன Hubby இருக்கும்போது தான் ஸோ இவ்வளோ தூரம்லாம் வந்து அடிக்கடி வர முடியும். Hubby கிளம்பிட்டாங்க அப்படின்னாக்கா சிதம்பரத்தையே சுற்றி சுற்றி அதே 4 வீதியை சுற்றி சுற்றி பார்த்துட்டே கிடக்க வேண்டியதான். ஸோ சாப்பிட்டு முடிச்சுட்டு சாப்பிட முடியல. அதுக்கப்புறம் அதை கொஞ்சம் கையில் எடுத்துக்கிட்டோம். சரி கிளம்புற நேரத்தில் வந்து சகிம் ஷகிலுக்கு வந்துட்டு வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு ஸோ மாலை சுற்றி பார்த்துட்டு இருந்தோம். இந்த 3 சேரீயில் எது நல்லாயிருக்கு, எனக்கு எது நல்லாயிருக்கும்னு கேட்டேன். ஸோ அப்போ வந்து இந்த ஃபஸ்ட்டு இருக்கு இல்லையா, அந்த சேரீ காமிச்சாங்க. அதுக்கப்புறம் மேலே வந்து PVR இருக்குதுன்னு சொல்லியிருந்தாங்க. அதுவும் என்ன அப்படின்ட்டு பார்த்துட்டு போகலாம் அப்படின்ட்டு மேலே வந்திருந்தோம். அதுக்கப்புறம் ஃபைனலி வந்து ட்ரெண்ட்ஸ்குள்ளே போனோம். ட்ரெண்ட்ஸ்குள்ளே போனப்போ கொஞ்சம் கலெக்ஷன்லாம் பார்த்தோம். அப்படி சொன்னாங்க மேக்ஸ்லேயும் போய் பார்த்துட்டு இங்கே வந்துடுவோம் அப்படின்ட்டு. அப்புறம் மேக்ஸ்லேயும் போய் பார்த்தேன். ட்ரெஸ் வந்து எடுக்கணுங்கிற மாதிரி இல்லை. அப்புறம் திரும்ப ட்ரெண்ட்ஸ்க்கே வந்துட்டு ட்ரெஸ்லாம் எடுத்துகிட்டு
Few moments later.
திரும்பவும் வந்து KFC போயிட்டு குட்டீஸ்க்கு வந்து சிக்கன் அதெல்லாமே வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுதான் வந்து Hubby வந்து ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. நான் வந்து கொஞ்சம் அந்த சைடு ஓப்பன் குர்த்தி இருக்கு இல்லையா, ஸோ அதில் வந்துட்டு ஒரு 2-3 எடுத்திருந்தேன். அதுக்கப்புறம் லெக்கின்ஸ் அந்த மாதிரி எடுத்திருந்தேன்.
பசங்களுக்கு யாருக்குமே இந்த டைம் வந்து நான் எதுவுமே ஷாப்பிங் பண்ணலை. அவங்கள கூட்டிகிட்டு வந்து பண்ணிக்கலாம், அவங்களுக்கு வந்து லீவ் இருக்கும்போது அவங்கள கூட்டிகிட்டு வரலாம் அப்படின்ட்டு. ஸோ அப்புறம் வந்து அபிக்கு திரும்பியும் பசி வந்துருச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் சிக்கன் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கேன், அந்த குட்டீஸ்க்கு ஆர்டர் பண்ணது வர வரைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் செகண்ட் ரவுண்டு வந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அதுதான் நான் சொல்லிகிட்ருக்கேன், நீ சாப்பிடு, நாங்கள் எனக்கெல்லாம் பசிக்கல போதும் அப்படின்ட்டு. ஆனால் அதில் வந்து பெப்சியை மட்டும் என்கிட்ட கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிக்கிட்டாச்சு. நான் அதை மட்டும் குடிச்சிக்கிட்டேன். ஸோ இங்கே முடிச்சுட்டு இதோட வந்து பசங்களுக்கு ஆர்டர் பண்ணதும் வந்துருச்சு. அதையும் வாங்கிட்டு அப்படியே வந்து இங்கேருந்து கிளம்புனோம். ஸோ கிளம்பி நம்ம ஊர் வர்றதுக்கு முன்னாடி வந்து ஒரு கருப்பட்டி காஃபி இருக்கும்.
A few minutes later.
ஸோ அங்கே வந்து கருப்பட்டி காஃபியும் அது கூட வந்து நான் வந்து சுழியானும் சாப்பிட்டேன்.
வண்டி ஓடிட்டு வந்துட்டு இருக்கு. ம். இனிப்பு.
ஸ்வீட் ஐட்டம் சாப்பிட்டாலே வந்து அவங்களுக்கு வந்து பிடிக்கவே பிடிக்காது. ஸோ எனக்கு வந்து எவ்வளோத்துக்கு எவ்வளோ ஸ்வீட் ஐட்டம் பிடிக்குமோ அவ்வளோத்துக்கு அவ்வளோ வந்து ஸ்வீட்டை பார்த்தாலே அவங்களுக்கு பிடிக்காது. ஸோ இப்படியும் சில மனிதர்கள் அப்படின்னு நினச்சிட்டு நான் வந்துட்டு விடுங்கப்பா நான் சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லி எல்லா சுழியானையும் நானே சாப்பிட்டு முடிச்சிட்டேன். எனக்கு வந்து சுழியான் அந்த மாதிரி ட்ரெடிஷ்னலான அந்த ஒரு வீட்டில் செய்கிற பண்டம்லாம் ரொம்ப பிடிக்கும். அபிக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த கார ஐட்டம் தான் பிடிக்கும். எவ்வளோ வேணால் வாங்கி கொடுக்கலாம். ஸோ காரமாக இருக்கிறது எல்லாமே சாப்பிடுவாங்க. எனக்கு அதுக்கும் சம்மந்தமே கிடையாது. ஸோ இங்கே டோல்கேட்டுக்கிட்டே இந்த கருப்பட்டி காஃபி குடிச்சிட்டு அதோட வீட்டுக்கு போயாச்சு.
Few moments later.
வீட்டுக்கு போயிட்டு ஸோ வாங்கிட்டு வந்ததை வந்து கொஞ்சம் ரீஹீட் பண்ணிவிட்டு குட்டீஸ்க்கு வந்து கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ உங்களுக்கு வந்துட்டு ஹீட் பண்ணிகிட்ருக்கேன். அது வந்து நம்ம கொஞ்சம் ஏர்லியராக வாங்கியிருந்தோம் இல்லையா, அந்த சிக்கனில் லெஃப்ட் ஓவர் இருந்துச்சு, அதுதான் வந்து heat பண்ணிகிட்டு இருந்தேன்.
A few moments later.
ஸோ இப்போ வாங்கினது வந்து அப்படியே சாப்பிட்ற மாதிரி தான் இருந்துச்சு. சாப்பிட்டு முடித்தோடனே நீங்கள் மட்டும் வெளில போயிட்டு வரீங்க, எங்களை எங்கேயுமே கூட்டிகிட்டு போகல, சைக்கிள் வாங்கி கேட்டிருந்தேன் அதுவும் இன்னும் வாங்கி தரல அப்படின்னு சொல்லிட்டு ஒரே இடம். அதோட சேர்த்து வாங்கப்பா உங்களுக்கு சைக்கிள் வேலையை முடிச்சிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சிக்கன் சாப்பிட்டு முடிச்சுட்டு முதல் வேலையாக சைக்கிள் தான் வாங்குறதுக்கு கூட்டிகிட்டு வந்திருந்தோம். ஆல்ரெடி சைக்கிள் வந்து நாங்கள் பார்த்து வச்சாச்சு, எந்த சைக்கிள் வாங்க போகிறோம் அப்படின்ட்டு ரெண்டு பேர்த்துக்குமே. கூட்டிகிட்டு வந்த கையோடு அவங்களும் அழகாக செலக்ட் பண்ணிட்டாங்க. சேம் நம்ம பார்த்துருந்த சைக்கிள் தான் செலக்ட் பண்ணாங்க. ஸோ அதையே வந்துட்டு எல்லாத்தையும் ரெடி பண்ண சொல்லி கையோடு வந்துட்டு எடுத்துகிட்டு போயாச்சு. இந்த ரோட்டில் வந்து மெயின் ரோடு இல்லையா இது, இங்கே வந்து ஓட்ட வச்சு சகிமா கூட்டிகிட்டு போகிறது கொஞ்சம் ஒரு மாதிரி பயமாக தான் இருந்துச்சு, எப்படி ஓட்டுவான் என்னன்ட்டு. ஸோ இருந்தாலும் வந்துட்டு Hubby வந்து முன்னாடி ஓட்டிகிட்டு போனாங்க, நான் வந்து பின்னாடி ஓட்டிகிட்டு அவனை மிடில் ஓட்ட வச்சு அப்படியே வந்து ஒரு மாதிரி டிக்கர் பண்ணி கூட்டிகிட்டு போயாச்சு. அதுக்கப்புறம் ஹபியும் சகிமும் போயிட்டு சகிலோட சைக்கிள் வந்து மடியில் வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. வந்ததுலேருந்து சைக்கிள் கிடச்சதுலேருந்து சின்ராசுகளை கையாலேயே பிடிக்க முடியல அப்படிங்கிற மாதிரி ரெண்டுமே எங்கேயும் அங்கேயும் சைக்கிள் ஓட்டிக்கிட்டே இருந்துச்சு. அவங்க நேரமோ என்னமோ. அதோட வந்து மறுநாள் வந்து ஃபுல்லாக மழை தான். ஸோ இந்த விலாகும் நான் இதோட முடிச்சுக்கிறேன். இதுக்கப்புறம் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விலாகில் திரும்ப நான் சந்திக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணி உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.